வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, குண்டு மல்லி என்னுடைய மார்க்கெட்டு நிலவரம் பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட் ரேட்டு. கிட்டத்தட்ட ஒரு not been fixed. ஆனால் ஆல்டர்னேட்டிவாக பார்த்திங்கன்னா நல்ல ரேட் போயிட்டுருக்கு. ஒரு 280 அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 500 வரைக்கும் போகுது. ஆனால் எல்லா நாளும் அதே மாதிரி இருக்கான்றது கிடையாது. ஆனால் வந்து ஏற்ற இறக்கத்தோடு தான் போய்கிட்டு இருக்கு மார்க்கெட்டில். இது ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது உங்களுக்கு, ஒரு நல்ல ஒரு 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 சைன் போயிட்டுருக்கு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா பூ வரத்து வந்து ரொம்ப குறைச்சலாயிடுச்சு. அதுக்கு முக்கிய காரணம் மழை தான். சில இடங்கள் மழை பெய்யுது, சில இடங்கள் இப்போ நம்ம எங்கள் ஏரியாவில் பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழை பெஞ்சாலே பார்த்திங்கன்னா மொக்குப்புழு வந்து கூடவே வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, நேற்று போன வீடியோலாம் நம்ம சொல்லும்போது 2 நாள் ஒரு முறை மருந்து அடிங்க, ப்ளஸ் வந்து தைமாதேசியம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாங்கி அடிங்க. 70 EC அந்த மாதிரி இருக்கும். 20, 25 இதெல்லாம் வந்து பத்தாது. தைமாதேசியம்லேயே வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் ஃபார்மேட்ஸ் இருக்கும். லிக்விட் ஃபார்மேட்டு அதை கொஞ்சம் வாங்கி நீங்கள் சேர்த்து அடிச்சிங்கன்னா ரொனோஃபின்னு, பேந்தாலு, தைமாதேசியமு இது கூட நீங்கள் வந்து அடிச்சிங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மொக்குப்புழு வந்து ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கும், நல்லா கண்ட்ரோலாக இருக்கும். முன்ன 2 நாள் விட்டு 3வது நாள் வந்து நம்ம மருந்து நம்ம தொடர்ந்து அடிக்கணும். அளவு வந்து ரொம்ப குறைவான அளவு அடிங்க. ஒரு டேங்குக்கு வந்து 10 லிட்டருக்கு வந்து 15 ml வந்து போதுமானது. அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கும். அதனால் இந்த பூவோட எண்ணிக்கையும் கொஞ்சம் குறைஞ்சி போயிடும். அதனால் இப்போ இந்த மார்க்கெட் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கூடவே இருக்கும். நம்ம தொடர்ந்து மருந்து அடிக்கிறத காரணத்தினால நம்ம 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 லாஸ்ட் டைம் கூட நான் வந்து துளுப்புக்கு வந்து நான் கிளியர் கட்டாக வந்து லாஸ்ட் வீடியோ அந்த முந்தின வீடியோ நான் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தேன், என்ன மாதிரி மருந்து நம்ம துளுப்புக்கு அடிக்கிறோம் அப்படிங்கிறது. அந்த நீங்கள் வாங்கி அந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோவில் வந்து முழுக்க முழுக்க நம்ம பேச போகிற சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இந்த வீடியோவோட இறுதி பகுதியில் நான் வந்து ஒரு ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா பூ அதிகமாக வரும், பூவோட எண்ணிக்கை கூடும், பூவோட தரம் குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
துளிர் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு லெவலில் கொண்டு போய் துளிரை கொண்டு போய் வைக்கும். ரொம்ப செலவு ரொம்ப கம்மி தான் அது. அது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ நியூட்ரண்ட்டோட ஒரு ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். நியூரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான சத்தும் வந்து அதில் இருக்குது. உதாரணம் பார்த்திங்கன்னா calcium, magnesium, zinc, sulphate, sulphur, boron, gibberellic இப்படிங்கிற எல்லா வகையான ஒரு மிக்ஸ்டு கண்டென்ட் உள்ளது மைக்ரோ நியூட்ரண்ட் வந்து அதில் இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒரு டேங்க்கு அளவில் ஒரு 25 ml மில்லிகிராமோ அந்த மாதிரி இல்லை, ஒரு பவுட்ரு ஃபார்மேட் இருக்குன்னா ஒரு 25 கிராம் ஒரு 10 லிட்டருக்கு நீங்கள் எல்லா பூச்சி மருந்தோடு நீங்கள் சேர்த்து எம்என் மிக்சர் மைக்ரோ நியூட்ரண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் வந்து அடிச்சிங்க அப்படின்னா உண்மையாக சொல்லப்போனால், உள்ளபடியாக சொல்லப்போனால் அதனுடைய ரிசல்ட் வந்து நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்கலாம். ஏற்கனவே இந்த மல்லி விவசாயம் பண்ணுற நண்பர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும், இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா எல்லா வகையான ஒரு சத்து ஒரே இதில் இருக்குன்றதுனால நம்ம செடியை வந்து நல்லா ஒரு தரத்துக்கு கொண்டு போவோம். கூடவே பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போவுமே சல்ஃபர் வந்து நம்ம மருந்து, அதாவது பூச்சி மருந்தோடு சேர்த்து நீங்கள் அடிக்கலாம். இல்லைன்னா சல்ஃபரும் எம்என் மிக்சரும் நீங்கள் ஒரு தனியாக கூட நீங்கள் அடிக்கலாம். அது சல்ஃபர் வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சத்து துளிர் எடுக்கிறதுக்கு. எப்படி அடி உரத்தில் வந்து நம்ம உரம் போடும்போது பார்த்திங்கன்னா ஃபேக்டம்பஸ் வந்து பார்த்திங்கன்னா 20 20 0 13, 20% வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜனு, 20% பாஸ்பரஸு, பொட்டாஷ் 0, 13% சல்ஃபரு. சாரி, அதேமாதிரி பொட்டாஷ் வந்து தனியாக வாங்கி மிக்ஸ் பண்ணி பண்ணுறோம். இது வந்து அடி உரம். மேலேயும் நம்ம சல்ஃபர் வந்து ஒரு 25 கிராம், எம்என் மைக்ரோநைட்ரேட் 25 கிராமு ப்ளஸ் நம்ம பூச்சி மருந்து சேர்த்து கலந்து வச்சு நம்ம அடித்தோம்னா ஒரு செடியோட வளர்ச்சி வந்து ஒரு நல்ல ஒரு தளத்துக்கு நம்ம கொண்டு போகும் இல்லைங்களா? இது ஒரு செய்தி. இப்போ நம்ம அந்த செடிகள் வந்து நம்ம மருந்து அடிச்சிட்டு பின்ன செடியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து துளிர் வரும். இப்போ இந்த துளிர் வந்து நம்ம மானிட்டர் எப்படி பண்ணணும்னா, கொடி மாதிரி போகுதுன்னு வச்சிங்களேன், அந்த செடி எவ்வளோ உயரம் இருக்கோ அதுலேருந்து ஒரு விரல் அளவு கீழே அதை உடச்சி விடணும். அப்போ தான் அது மறுபடியும் அங்கேருந்து துளிர் எடுத்துகிட்டு வரும். இல்லைன்னா இந்த செடி எங்கே இருக்கோ அதே அளவில் அந்த கொடியை வந்து உடச்சி விட்ருங்க.
அப்போ தான் நம்ம இந்த கொடியாக போகிற எந்த ஒரு மல்லி செடி நமக்கு உபயோகம் கிடையாது. சும்மா அது வந்து என்ன சொல்கிறது, போடுற உரம் வந்து அதுவும் சேர்த்து எடுத்து நம்ம வந்து யூஸ் இல்லாமல் தான் போகும். இதை மட்டும் நம்ம வந்து ரொம்ப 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 கவனமாக அதை கையாளணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, எங்கெல்லாம் நம்ம செடிகளில் பூ இல்லையோ, எங்கெல்லாம் அரும்பு கட்டலையோ, அந்த மாதிரி கிளைகள் இருக்குது அப்படின்னா நம்ம பூ பறிக்கும் போதே அதை மேலே வந்து பார்த்திங்கன்னா தேயிலையை வந்து எப்படி நுனியில் கிள்றாங்களோ அந்த மாதிரி கிள்ளிடணும். இல்லைன்னா அது காலமாக காலமாக அப்படியே இருக்கும், அது துளுப்பு எடுக்காது. நீங்கள் ஒரு கிள்ளி பாருங்களேன், ஒரு கிள்ளி பார்த்துட்டு கரெக்டாக ஒரு 5லேருந்து ஒரு 7வது நாள் நீங்கள் பாருங்கள், அந்த கிள்ளி விட்ட இடத்துல எவ்வளோ பிரான்ச் அடித்து துளுப்பு எடுத்துகிட்டு வருதுன்றதை நீங்களே கண் கூட பார்க்கலாம். இதனுடைய ஃபண்டமெண்டல் பேசிக் என்னான்னு கேட்டிங்கன்னா, செடி துளுப்பு எடுக்கணும். அந்த துளிர்லேருந்து தான் மொட்டு வரும், அந்த மொட்டு தான் பூவாகும். இப்போது நம்ம செடியை வந்து பார்த்திங்கன்னா மேலே துளிர் வருது, தானாக துளிர் வருதுன்னு வச்சிங்களேன், அதில் எவ்வளோ பூக்குமோ அவ்வளோ தான் பூக்கும். அதனால தான் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்குற அளவுக்கு உற்பத்தி வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. நம்ம கான்செப்ட் எப்படின்னா, நம்ம செடி வேரை விட்டு மேலே எல்லா இடத்துலையும் நம்ம அங்கங்கே கிள்ளி போட்டுக்கிட்டே வந்தோம்னா அப்போது எல்லா செடியும் சுற்றி உள்ளே வெளியில் எல்லா இடத்துலையும் வந்து துளிர் எடுத்து அரும்பு கட்டி பூ வந்து நம்மளை பூக்கிறதுக்காக ஒரு சாத்தியக்கூறு வந்து 100% உண்டாகும். இப்போ நம்ம செடி கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். வெறுமனே மேலே மட்டும் பூ எடுத்து நம்மளால் பெருசாக சாதிச்சிட முடியும் அப்படின்னு நினச்சா முடியாது. நமக்கு வந்து பக்கவாட்டுலேயும் பூ வரணும். ஒரு கிளை செடி இருக்குன்னா எல்லா இடத்துலையும் பிரான்ச் வரணும், எல்லா இடத்துலையும் பூ வரணும். அப்போ தான் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஒரு 30 சென்ட்டுக்கு 20 கிலோ பூ வரணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த மாதிரி வரும். இப்போ நம்ம தோட்டம்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி பூக்கிற சமயத்துலலாம் வந்து வாய்ப்பு கிடைச்சா போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நம்ம தோட்டத்தில் செடி நம்ம பூ பறிக்க ஆரம்பித்தோம்னா மேலேருந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இந்த வேரோட பாட்டம் வரைக்கும் நம்ம பூ இருக்கும், அப்படி பூக்கும் நமக்கு. ஸோ இதுதான் நம்ம எதிர்பார்க்குற அறுவடை நமக்கு கிடைக்கும், நமக்கு வருமானம் கிடைக்கும். என்னுடைய நண்பர்கள் தோட்டம் கூட நான் அப்படி தான் கிட்டத்தட்ட அவங்க வந்து என்னை விட நல்ல பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்கக்கிட்ட. அவங்க தோட்டத்துலேயும் அப்படி தான் பராமரிப்பு இருக்குது, பூவும் அப்படி தான் இருக்குது.
ஒரு செடியை பறிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா, என் நண்பர் கூட நானும் அவருடைய தோட்டத்தில், நம்ம தோட்டத்தில் எல்லா இடத்துலையும் போய் பறித்தோம்னா, ஒரு 1 or 2 minutes வந்து நம்ம செடியை விட்டு நகரவே முடியாது. அப்படியே சுற்றி சுற்றி பறிச்சுக்கினே இருப்போம் பூவை. அப்படி தான் நமக்கு வேணும். பரபரப்பரன்னு நம்ம செடி விட்டு செடியை லைன் விட்டு லைன் போயிட்டு பூ இல்லாமல் போகக்கூடாது. நம்ம பறிக்கிறோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம வந்து பூ நம்ம வந்து ஒரு 10லேருந்து ஒரு 30 தடவையாக நம்ம கை வந்து ஃபுல்லாகி நம்ம வந்து மடியில் போடணும். அப்படி போட்டால் தான் நம்ம எதிர்பார்க்குற ஒரு அறுவடை வரும். அந்த அறுவடை எப்போ வரும்னா, நம்ம சொல்கிற அந்த கான்செப்டில் மருந்து அடித்தா தான் வரும். ப்ளஸ் அடி உரம் போடணும். முக்கியமாக அடி உரம் போடணும். அடி உரம் போட்டு தண்ணி கட்டணும். அதை நல்லா தண்ணி கட்டினீங்கன்னா நல்லா உரம் கரையும். அப்போ தான் உரம் வேலை செய்யும். செடிக்கு மேலே 2 நாள் 3 நாள் ஒரு தடவை மேலே ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ இதை பராமரிப்பு 100% பண்ணுறாங்க, பராமரிப்பு பண்ண முடியல. இதுதான் இப்போ நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு இடைவெளி. அந்த இடைவெளி வந்து ஏன் வருது அப்படின்னா, நம்ம ஏதோ ஒரு வகையில் பண்ணுறோம், நமக்கு பெருசாக கிளிக் ஆகலை. நம்ம அப்படியே இன்னும் மோசமாக அதை மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது அது இன்னும் நமக்கு வந்து அது லோ ப்ரொடக்ஷனில் தான் கொண்டு போய் விடும். அப்போது நம்ம ஒரு முயற்சி பண்ணும்போது, இப்போது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, நீங்கள் விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுற, அந்த வீடியோ பார்த்து விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு பெருசாக நீங்கள் வந்து ஒரு ஏக்கர் 1.5 ஏக்கர், இப்போ நான் வந்து 1.5 ஏக்கர் இருக்குது என்கிட்ட. நம்ம 1.5 ஏக்கர் நம்ம பண்ணணும்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து மருந்து செலவு வந்து அதிகமாக இருக்கும், உர செலவு அதிகமாக இருக்கும். என்னுடைய கணிப்பு பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சமாவது உங்களுக்கு 25,000 வேணும். குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறது. ஸ்ப்ரேவுக்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15,000லேருந்து 20,000 செலவாகும் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு. அதுக்கு அடி உரம் போடுறதுக்கு ஒரு 10,000 ரூபாய் செலவாகும். இது வந்து நான் சொல்கிறது it will be very very under low cost. நான் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது கூட வெரி லோ காஸ்ட்டாக தான் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா போட்டுகிட்டே இருக்குன்றதுனால நமக்கு அது போட்டுட்டு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நிறையா போட்டு 3 மாதம் கேப் விட்றாங்க. நான் அப்படி பண்ணுறதில்ல. Every 20 days or 15 days or 30 days வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்புட் பண்ணினே இருப்பேன் அதில். அதனால் வந்து எனக்கு இவ்வளோ லோ செலவு. இதுதான் எல்லாருக்கும் வரும்னா கண்டிப்பாக வராது. 30 சென்ட் வச்சுன்னு இருக்கிற ஒரு நண்பர் 50,000 செலவு பண்ணுறாரு. அவருக்கு எவ்வளோ இன்கம் இருக்குது? 2 லட்சம் வருது மாதம். இதெல்லாம் வந்து ஏதோ வெறுமனே நானாக பார்த்து ஏதோ ப்ளஃப் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து 100% ப்ரூவனு. நான் அந்த வீடியோலாம் வந்து போடக்கூடாது, அதில் வெளிப்படையாக நம்ம அதை காட்டக்கூடாது அப்படிங்கிற நண்பர்களை பற்றி நம்ம சொல்லக்கூடாதுங்கிறதுனால தான் நான் அதெல்லாம் வந்து போடுறதில்ல. இது வந்து உண்மை, 100% உண்மை. அப்போ என்ன இதில் இது இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, செலவு பண்ணுறாங்க, உழைக்கிறாங்க, காசு வருது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக செலவு பண்ணுறேன், நான் கண்டினியூஸாக செலவு பண்ணுறேன் அதை. ஆனால் என்னோடய நண்பர் என்ன பண்ணுவார்னா, உரம் போட்டான்னா ஒரு 3 மாதம் போட மாட்டார். ஆனால் நான் கண்டினியூஸாக போடுறேங்கிறதுனால இப்படி இருக்குது. இது மூலயமா நான் உங்கள் கூட ஷேர் பண்ணக்கூடிய ஒரு தகவல் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஒரு 6 மாதத்தில் நமக்கு பூ உற்பத்தி வந்துடும். அப்போது ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ நீங்கள் இந்த விவசாயத்தை நீங்கள் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஒரு 10லேருந்து ஒரு 15 சென்ட்டு நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் முதல்ல வந்து இந்த விவசாயத்தை ஆரம்பித்து நீங்களாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் அதை மேன்மேலும் வந்து நீங்கள் மேலே கொண்டு போகும்போது உங்களுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடச்சிரும். இப்போ நம்ம நிறைய செலவு பண்ணி ஒரு வருஷம் 2 வருஷம் கற்றுக்கிறதுக்கும் குறைஞ்ச செலவு பண்ணி நம்ம கற்றுக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஷியேட் இருக்குது. அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இல்லை என்னால் பண்ண முடியும், there is no issue for expenses அப்படின்னு நீங்கள் நினைக்கிற நண்பர்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து பெரிய லெவலில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். But it will take for at least 1 year to be learning. அதாவது இந்த நார்த் இந்தியா சைட்லலாம் நீங்கள் பார்த்தீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன தான் நம்ம வந்து தியரிட்டிக்கலாகவும் சரி ப்ராக்டிக்கலாகவும் சரி நம்ம வந்து கற்றுக்கிட்டு ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு வரவங்க பார்த்தீங்கன்னா, ஒரு 1000 பேர் 10,000 பேரில் ஒருத்தர் 2 பேருக்கு வேணால் அது கிளிக் ஆகாமே தவிர மற்ற எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சர்க்கிள் வரதான் செய்யும். விவசாயத்தை பொறுத்து நான் சொல்கிறது, ஒரு சர்க்கிள் வரும், ஒரு ஃபெயிலியர் வரும், ஒரு முறை 2 முறை ஃபெயிலியர் வரும். ஆனால் that failure will be become a biggest success. அதை தோல்வி தான் நம்மளை வந்து பெரிய ஒரு சக்ஸஸுக்கு கொண்டு போகும், வெற்றியை கொண்டு போகும். ஏன்னா கற்றுக்குறோம் நம்ம, அந்த மூலியமாக தான் நம்ம கற்றுக்க முடியும். அதனால் எல்லாமே தோல்வி வேணும்னே வரட்டும், அப்புறம் சக்ஸஸ் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் நான் சொல்ல வரல. இந்த நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எந்த அளவுக்கு வந்து புரிதலோடு நம்ம விவசாயம் பண்ணுறோம்னா மொதல் அட்டம்ப்ட் கூட நீங்கள் பாஸ் ஆகலாம், மொதல் அட்டம்ப்ட் கூட நீங்கள் சக்ஸஸாக கொண்டு போகலாம். ஆனால் இதில் நமக்கு வந்து நம்மளோட திறமை மட்டுமே விவசாயத்தில் போதுமானதுன்னு பார்த்தா கிடையாது. அதுக்கு நம்ம தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் காலம், சூழல், காலநிலை, வெப்பநிலை, மழை எல்லாமே கலந்து தான் ஒரு மல்லி செடியை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. நம்ம ஏதோ ஒன்று நினச்சி மருந்து அடிப்போம், திடீர்னு பார்த்தா அது வேறு மாதிரி மழை வந்துடும், மழை வந்துன்னு பார்த்தா திடீர்னு நோய் வந்துடும்.
அது ஏன் வந்ததுன்றது ஆராய்ச்சி பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மொத்த தோட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா நோய் வாய்ப்பட்டுரும். அதை ரிகவரிங் பண்ணுறதுக்கு ஒரு 15-20 நாள் மேலே எனக்கு செலவாயிடும். அது வரைக்கும் வருமானம் இருக்காது. இது மாதிரி சில பல எதிரப்பட்ட செலவு இது பிரச்சனைகள்லாம் இருக்கும். இதுதான் நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோ மூலயமா பார்க்கலாம். இதை வந்து நம்ம எப்படி நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நிச்சயமாக இதை வந்து ஒரு பெருசாக சரி பண்ணணும் முடியும் அப்படின்னு பார்த்தா முடியாது. மருந்து வச்சு சரி பண்ண முடியுமா பார்த்தா அதுவும் முடியாது. மருந்தோட வேலை என்னான்னு முதல்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு அடிக்கிற மருந்து இருக்கிற பூச்சி செத்துருன்னு வச்சுங்க. ஒரு கான்செப்ட்னு சொல்கிறேன். இருக்கிற பூச்சி செத்துருது, நம்ம தோட்டத்தில் இருக்கிறதெல்லாம் செத்துருதுன்னு வச்சுங்க. அந்த பூச்சி வந்து முட்டை போட்டிருக்கோம் பார்த்துங்க. அந்த முட்டையிலேருந்து மறுபடியும் பூச்சி உருவாகும். நம்ம 2 நாள் நம்ம நினைக்கிறோம், 24 மணி நேரம் 12 மணி நேரத்தில் வந்து ஒரு பூச்சி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எப்படி அதை கண்டுபிடிக்கிறது? எப்போ முட்டை இட்டுறது, எத்தனை தேதியில் அது குஞ்சு பொரித்து அது மறுபடியும் புழுவாக மாறும் பூச்சா மாறும்னு நமக்கு எப்படி தெரியும்? There is no identify, நம்மளால் பண்ண முடியாது. அதனால இந்த மருந்தோட ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்மெல் வந்து இந்த பூச்சி வந்து நம்ம தோட்டத்துக்கு வர விடாமல் தடுக்கும். அந்த வர விடாமல் தடுக்கிறதுனால தான் நம்ம தொடர்ந்து மருந்து அடிச்சுட்டே இருந்தோம்னா, ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வர பூச்சி வந்து முதல்ல மெல்ல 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 குறைய ஆரம்பிக்கும். பூச்சி குறைஞ்சாலே முட்டை இடுறது குறைய ஆரம்பிக்கும். ஒரு ஸ்டேஜில் பூச்சியே வராமல் இருக்கும்போது முட்டை வராமல், அதாவது எப்பவுமே சொல்லுவாங்க பாருங்கள், நம்ம தோட்டத்தில் பூச்சியை வந்து நம்ம மெயின் கிராப்புக்கு வர விடாமல் தடுக்கிறதுக்கு இயற்கை முறையில் 1000 வழி இருக்குது. என்ன பண்ணுவாங்க அவங்க, வர போகிறதுல பார்த்தீங்கன்னா மக்காசோளம், சூரியகாந்தி, செண்டு மல்லி இந்த மாதிரி நடுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ட்ராப்பிங் பேப்பர் நடுறாங்க, வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்குள்ளே நம்ம மெயின் கிராப் வர விடாமல் தடுக்கணும் அப்படின்னும் போது என்னென்ன பூச்சி வருதோ அந்த பூச்சி வெரைட்டிக்கு வந்து நம்ம ஒரு தெளிப்பு பண்ணுறாங்க. ஆடு தொடா எடை, பத்தில் கஷாயம், இதெல்லாம் அவங்க வந்து தெளிப்பு பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு ஸ்மெல் வந்தோடனே அந்த பூச்சி உள்ளே வராது. அது மேக்ஸிமம் நம்ம தோட்டத்தில் பூச்சி வராமல் தடுத்துட்டாலே நம்ம பயிர் காப்பாற்றப்படும். இதுதான் இருக்கிற கான்செப்ட்டு. ஃபர்தர் வந்து நீங்கள் நம்ம வீடியோவில் நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். இன்னும் நம்ம புது புது தகவல் நம்ம சேனலில் கண்டிப்பாக சொல்லுவோம். நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ அந்த மருந்தோட மைக்ரோநியூட்ரியனோட மருந்தோட ஃபோட்டோ இப்போ வருது பாருங்கள். இது பிராண்டு, நல்ல பிராண்டு. இது நோவரிஷ்னு சொல்லிட்டு, நோவரிஷ் ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு மருந்து. நான் சொன்ன nitrogen, phosphorus, potash, magnesium, sulphur எல்லாமே அதில் இருக்குது கண்டென்ட்டு. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8 கண்டென்ட் இருக்குது. நல்ல மருந்து, நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you, நன்றி, வாழ்க வளமுடன். Please subscribe to my channel, மறக்காதீங்க ப்ளீஸ்.